குரங்கு ஒன்று ஆற்றங்கரையோரத்தில் உள்ள தோட்டத்தில் வசித்து வந்தது. அந்த குரங்கிற்கு பழங்கள் என்றாலே மிகவும் பிடிக்கும். அப்பொழுது அங்கு வந்த முதலை ஒன்று குரங்கிடம் பேசி பழகி நண்பனாக முயற்சி செய்கிறது. பின்பு குரங்கிடம் முதலை அதன் நண்பனாயிற்று. அந்த குரங்கு தினமும் முதலைக்கு இனிப்பு பழங்களை பறித்து வந்து கொடுத்தது. ஒரு நாள் முதலையின் மனைவி சொன்னது, குரங்கு தரும் பழங்களே இவ்வளவு சுவை என்றால் குரங்கின் இதயம் எவ்வளவு சுவையாக இருக்கும் என்று கூறி குரங்கின் இதயத்தை சாப்பிட வேண்டும் என்று வற்புறுத்த ஆரம்பித்தாள். அந்த இரண்டு முதலைகள் பேசுவதை குரங்கு மறைந்து இருந்து கேட்டுவிட்டது. உடனே முதலை குரங்கை அணுகி, நான் வீட்டில் பார்ட்டி ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன், நீயும் கண்டிப்பாக உணவு சாப்பிட வர வேண்டும் என்று கூறி தனது வீட்டிற்கு அழைத்து செல்கிறது. வழியில் முதலை குரங்கிடம், என் மனைவி உனது இதயத்தை சாப்பிட விரும்புகிறாள் என்று கூறுகிறது. புத்திசாலி குரங்கு பயந்து போனது போல் நடித்து முதலையிடம் சொன்னது, நான் என் இதயத்தை மரத்தில் விட்டுவிட்டேன் என்று சொல்கிறது. வா, அப்போ போகலாம் என்று முட்டாள் முதலை குரங்கை திரும்ப கரைக்கு கொண்டு வருகிறது. குரங்கு உடனடியாக மரத்திலேறி தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்கிறது. மரத்தில் ஏறியதும் குரங்கு பழங்களை பறித்து முதலையின் தலையில் போட்டுவிட்டு சொன்னது, இதயத்தை யாராவது மரத்தில் விட்டுவிட்டு வருவார்களா, முட்டாள் முதலைகளா என்று கூறிக்கொண்டே பழம், முட்டை என அனைத்தையும் முதலையின் தலையில் போட்டுவிட்டு ஓடியது. முதலைகள் அழத் தொடங்கி சொன்னது, வடபோச்சே.
Subscribe for more content.